இன்னும் ஐந்து நிமிடத்தில் சரியாக ஏழு முப்பது மணிக்கு தொழுகை ஆரம்பமாகிவிடும். ஆகவே விரைவாக ஒது செய்து கொண்டு வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகள் ஆண்டு ஐயாயிரம் ஆண்டுகள் கடந்து விட்டன. இப்பொழுதும் அந்த தியாகம் உலகத்திலே முஸ்லிம்களால் நினைவு கூறப்படுகிறது. ஐயாயிரம் மட்டுமல்ல, ஐம்பதினாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த தியாக பெருநாள் வந்து கொண்டே இருப்போம் உலகம் அழியும் நாள் வரை. அந்த தியாகம் செய்ததற்கு முழு காரணமாக இருந்தவர்கள் ஒரு நபி. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமா நபிமார்களிலே எல்லா நபிமார்களும் ஒவ்வொரு தியாகங்களை செய்திருந்தாலும் கூட சையதுனா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தியாகத்தை செய்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும், அதை பற்றி விவரமாக சொல்ல தேவையில்லை. அந்த கடமைகளிலே ஒன்று இந்த ஹஜ் பெருநாள். மகனை தியாகம் செய்த செய்ய போனார்கள் அறுத்து கொடுப்பதற்கு, தான் பெற்ற குழந்தையை அறுத்து பலியிடுவதற்கு. மனிதனை அறுத்து பலியிடலாமா? கூடாது, இஸ்லாம் தடுக்கிறது. வேற ஏன் அவர்கள் செய்ய முன்வந்தார்கள்? அல்லாஹ் சொன்னான், நபியே உங்களுடைய மகனை அறுத்து பலியிடுங்கள் என்பதாக. எதுக்கு? சோதனை செய்வதற்காகவே. ஆடு மாடு கிடாய்கள் ஒட்டகங்களை அறுத்து கொடுங்கன்னா ஈஸியா கொடுத்துடலாம். பெற்ற மகனை யாரெல்லாம் அறுப்பதற்கு முனைவார்களா, துணிவார்களா? நடக்காது. இருந்தாலும் நடக்குதா நடக்கவில்லையா என்பதை சோதனை செய்து பார்ப்போம். எண்பத்தஞ்சு வருடங்கள் குழந்தை இல்லை, எண்பத்தஞ்சு வருடங்கள் குழந்தை இல்லை.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, நில்லு நில்லு நில்லு. ஆ ஓகே. எல்லா எல்லாரும் கவர் ஆறியா? ம் வீடியோ அப்படியே ஆகிட்டு எல்லாரும் கவர. வேற என்னடா? ம் ம் ஆ ஓகே ஓகே ஓகே. ம்
யௌமுன் நஹர், அறுத்து பலியிடக்கூடிய நாள். அறுக்கவில்லை, அறுபடவில்லை, கத்தி வேலை செய்யவில்லை, அல்லாஹ் விரும்பவில்லை. நபியே போதும் போதும் நிறுத்திக்கிங்க, அறுக்காதீங்க. நீங்க கத்தியை அறுத்தாலும் அந்த கத்தி வேலை செய்யாது. ஏன்? அந்த உத்தரவு என்கிட்ட இருக்கு, போதும் நிறுத்துங்க. சோதனை செஞ்சு பார்க்கறதுக்காக வேண்டி உங்களை டெஸ்ட் பண்ண கரெக்டா இருந்துட்டீங்க. ஐயா இப்ராஹிம் கது சத்தக்த ருயா இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன். இப்ராஹீமே, நீங்கள் கண்ட கனவை நிறைவேற்றுவதற்கு முன் வந்து விட்டீர்கள். ஆகவே அறுக்க வேண்டாம். மனிதனை மனிதன் அறுக்கக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, நரபலி செய்யக்கூடாது. அதை நான் விரும்பவில்லை, இஸ்லாம் விரும்பாது. சோதனை செய்ய பார்த்தேன், சோதனை செய்து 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 பார்ப்பதற்காக வேண்டி உங்களை பரிசோதனை செய்தேன். தைரியமாக முன்வந்து விட்டீர்கள். அதற்கு பதிலாக இந்த கிடாயை கொடுங்கள் என்பதாக வானத்திலிருந்து கொண்டு வந்த ஒரு கிடாயை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக குர்பானி கொடுத்தார்கள் என்பதை சரித்திரத்திலே நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நேரமாச்சு. தொழுகைக்கு உண்டான நிய்யத்து சொல்ல போகிறோம். இன்ஷா அல்லாஹ் கவனமாக கேளுங்கள். இந்த வருஷம் சவுதி அரேபிய அரசாங்கம் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கோட்டாவை இவ்வளவுதான் அந்த ஹஜ்ஜிக்கு வர வேண்டும் என்பதாக நிர்ணயம் செய்து கொடுத்திருக்கிறது. நம்ம இந்தியாவுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர்கள் போகலாம் என்பதாக அனுமதி கொடுத்து இந்தியாவில் இருந்து மட்டும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் ஹஜ்ஜிக்கு சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரி பல நாடுகளுக்கு பல லட்சம் மக்கள் நேற்று ஒன்று கூடினார்கள் அரபாத் மைதானத்திலே. அல்ஹம்துலில்லாஹ். முந்தா நாள் அரபாத் மைதானத்திலே. நாம் அந்த அடிப்படையிலே இப்பொழுது தொழுகுவோம். இப்பொழுது ஹஜ்ஜு பெருநாள் தொழுகையுடைய நிய்யத்து. இந்த தொழுகைக்கு பேரு அரபியிலே ஈதுல் அதுஹா. நோன்பு பெருநாளைக்கு ஈதுல் ஃபித்ர், ஹஜ்ஜு பெருநாளைக்கு ஈதுல் அதுஹா. காலையிலே சீக்கிரமாக தொழக்கூடிய தொழுகை என்பதாக பெயர். சரி, உஸல்லி லில்லாஹி தஆலா உஸல்லி ஸலாத்துல் ஈதுல் அதுஹா ரக்அத்தைனி முத்தவஜ்ஜிஹன் இலல் கௌபத்தி ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா மஅமூமன். அல்லாஹு அக்பர். தமிழ்ல நியத்து. ஹஜ்ஜு பெருநாளுடைய சுன்னத்தான தொழுகை இரண்டு ரக்காத்தையும் பனிரெண்டு தக்பீருடன் கஅபாவை முன்னோக்கி இந்த இமாமை பின்துயர்ந்து அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன், அல்லாஹு அக்பர் என்பதாக தக்பீர் கட்டி கொண்டு சனா வஜ்ஜஹத்து ஓதிய பிறகு ஏழு முறை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்பதாக ஏழு தக்பீர். ஒவ்வொரு தடவையும் தக்பீர் கட்டும் போது எதுவுமே ஓதக்கூடாது, சும்மா தக்பீர் மட்டும்தான், கையை உயர்த்தி. சரி, இரண்டாவது ரக்காத்துல ஐந்து முறை தக்பீர், அதே மாதிரி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்பதாக ஏழு அஞ்சு பன்னெண்டு, ஆக மொத்தம் மொத்தம் பனிரெண்டு தக்பீருடன் இந்த ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை தொழுது இன்ஷா அல்லாஹ் நாம் முடிப்போம். குர்பானிகளை முறையாக கொடுப்போம், எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றுவோம். இன்றைய தினத்திலே அவசரப்படாமல், பதட்டப்படாமல், வேகமாக செல்லாமல், நிதானமாக எல்லா வேலைகளையும் முறையாக செய்ய வேண்டும். அல் அஜிலத்து மினஷ் ஷைத்தான், அவசரம் என்பது ஷைத்தானுடைய வேலை. அது அவனுக்கு அவசரம் தான் தேவை. ஷைத்தானுடைய வேலை அவசரம், ஆ, சீக்கிரம் சீக்கிரம். அதனால பல நஷ்டங்கள், விளைவுகள், விபத்துகள் உண்டாகும். ஆகவே அல்லாஹு தாலா நம்மளை பாதுகாப்பானாக. இப்பொழுது நாம் முறையாக தொழுவோம். ஒது செய்து கொண்டிருப்பவர்கள் சீக்கிரமாக வந்து சேருங்கள். மீண்டும் ஒரு முறை தொழுகையுடைய நீ-, நீயத்தை சொல்கிறேன். ஹஜ்ஜு பெருநாளுடைய சுன்னத்தான தொழுகை இரண்டு ரக்காத்தையும் பனிரெண்டு தக்பீருடன் கஅபாவை முன்னோக்கி இந்த இமாமை பின்துயர்ந்து அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன், அல்லாஹ் அக்பர் என்பதாக தக்பீர் கட்டி நாம் தொழுகுவோம் இன்ஷா அல்லாஹ்.
இது வருவதற்கு காரணமாக இருந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டது காரணமாக. ஏனென்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், ஓ இப்ராஹிமே, நீங்களும் உங்களுடைய குடும்பங்களையும் நீங்க மக்காவிற்கு போய் அந்த இடத்துல போய் நீங்க விட்டுட்டு வாங்கங்கிறாங்க. அப்ப விடையில அந்த இடங்கள்ல வந்து எந்த விதமான ஆள் நடமாட்டமும் இல்லை. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் முத முத மக்காவினோட ஹரம் ஷரீஃபுக்கு செல்றாங்க. அங்க ஃபுல்லா பொட்டல் காடு, முழுவதுமாக பொட்டல் காடாகவே இருந்த ஒரு இடமாக இருந்தது. எந்த விதமான வசதியும், எந்த விதமான ஆள் நடமாட்டமும், நீருக்கான எந்த ஆதாரமும், உணவுக்கான எந்த ஆதாரமும் இல்லாத ஒரு பொட்டல் காடாகவே இருந்தது. சகோதரர்களே, அல்லாஹ்வின் உத்தரவு வந்ததுதான் பொழுதே தவிர எனது குடும்பம் என்னவாகும், எனது பிள்ளைகளோட நிலைமை என்னவாகும் என்று அவர்கள் யோசிக்கவில்லை. மாறாக அல்லாஹ்வின் உத்தரவு வந்து எனது குடும்பத்தை நாம் அங்கு விட்டு சென்றாலும் அல்லாஹ் அவர்கள் பொறுப்பேற்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ் அவர்கள் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதன் காரணமாக அல்லாஹ் அவர்களை பொறுப்பேற்றுக் கொள்வான் என்ற உறுதியும் மன நம்பிக்கையும், அல்லாஹ்வின் கட்டளையை நான் நிறைவேற்றினால் அல்லாஹ் நமக்கு பொறுப்பேற்பான் என்ற அந்த மன உறுதியின் காரணமாக தனது குடும்பத்தை அங்கே விட்டுவிட்டு சென்றார்கள் சகோதரர்களே. அப்பொழுது ஹஜ்ரத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அம்மையார் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாம் இங்கே எங்களை எங்கள் குடும்பத்தை நீங்க விட்டு செல்கிறீர்களே, இங்கே எந்த உணவோ எந்த நீராரமும் இல்லையே, இது யாருடைய கட்டளை? அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த கட்டளையா? அல்லாஹ்வின் கட்டளை பொருட்டால் தான் நீங்கள் எங்களை விட்டு சென்றீர்களா என்று அவர்கள் கேட்க, அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த விதமான பதில் சொல்லவில்லை. ஒன்றை தவிர நான் ஆம் அல்லாஹ்வின் கட்டளை தான் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு அவங்க சென்று விட்டார்கள். சகோதரர்களே, நமக்கெல்லாம் தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விட்டு சென்றவுடன் தன்னோட
ம் அந்த ரெட் கலர் வந்துச்சுல, வீடியோ போயிடுச்சு. பத்து பத்தா.
எடுத்து வைங்க. Faisal.